Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், கிச்சடிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe. இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த chutney recipe பார்க்கலாம். இப்போ chutney செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெரிய சைஸ் பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த chutney க்கு தேவைக்கேற்ப 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து chutney நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ அரைச்சிட்டு அந்த chutney யை ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இதுக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். chutney க்கு தாளிப்பு கரண்டியில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம், 2 வரமிளகாய், கருவேப்பிலை கொஞ்சமாக. இது எல்லாம் பொரிஞ்சதும் chutney யோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க இந்த chutney. ஆனால் சுவையாக அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த pottukadalai chutney க்கும் இந்த கிச்சடிக்கும் அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த pottukadalai chutney யை ரொம்ப ஈஸியாக சுலபமாக செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.